குதிரைக்காரன் வழிமறிக்கிறான், கூட பெண் ஒருத்தி இருக்கிறா எல்லையில. அவ பேரை சொல்லு. உன் எல்லையில பெண் தான் வந்து வழிபாடு பண்ண வர. அப்பா, இவன் குலதெய்வம் வாக்க தடுக்கிறான். அவளுக்கு துணையா நிக்கிறது அவன் மனையில பெண் தெய்வம் ரெண்டு இருக்கு. அந்த பெண் தெய்வத்துல பிடாரியானவள ஒருத்தியும் புடவைக்கு அதிகாரிய ஒருத்தியும் அந்த எல்லையில இருக்கிறா. புடவைக்காரியாவும் இருக்கிறா. அவ முதல்ல இருக்கல, இப்ப இருக்கல, இப்ப இருக்காளாடி. இருந்தா நான் வார்த்தை கொடுத்திருப்பேன். அவ ஒதுங்கி காலமாச்சு. அடக்கி வச்சிருக்கு, கட்டுக்குள்ள அடக்கி வச்சிருக்கு. போகாத இடத்துல போன திசையில அவ இஷ்டத்துக்கு ஆடனா எங்க ஆடணும், எங்க ஆடக்கூடாது, சித்து எங்க பேசணும், வித்து எங்க ஆடணும்னு விதிமுறையில இல்ல. கட்டுக்குள்ள அடங்காம நினைச்ச இடத்துல அவ வந்து சீருவா. உன் குலத்துல உன் தந்தையோட வழிமுறையில நாகத்தை வச்சு வழிபாடு முறையில மாந்திரிகம் பண்ண முறை மூணு தலைமுறை தாண்டி கன்னியோட உருவத்துல நான் ஏறி வந்து விளையாடுவேன்னு அன்னைக்கு வார்த்தை கொடுத்தது உன் முப்பாட்டம் வழிமுறையில. அவனுக்கு இட்ட வார்த்தை மூணு தலைமுறை தள்ளி பெண்ணோடைய அம்சத்துல நான் அவ சிரசுல ஏறுவேன்னு. அது உன்னுடைய மன வாழ்க்கை முடிஞ்ச பிறகுதான் ஏறிச்சு. அவ இருந்தா குடும்பம் ஓங்கும்னுதான் கட்டுக்குள்ள அடக்கி வச்சிருக்கு. உனக்குள்ள இந்த தெய்வ சக்தி எப்படி வந்ததுன்னு வீதியில உன்னாட்டம் பழகும் பதுமையில அவ கட்டி வச்சிருக்கா. மேற்கொண்டு என்னடி கேக்குற? உன் குளத்துல பங்கம் இருக்குன்ன, உன் குளத்துல உள்ளது எடுக்குதுங்கிற, கண்ணியால பழுது உண்டாக போகுதுங்கிற, மாற்று வழியில போகலடி, உன் குளத்துல இருந்து போகுது. உன்னுடைய தந்தை வழியில வந்ததுடி. ஆறு மாத காலம் உன் மனையில தனம் தானி அத்தனையும் நாசமாகும். இன்னும் ஆறு மாத காலம் இருக்குது. அதன் பிறகு தாண்டி அந்த மனையில பொண்ணும் பொருளும் சேரும். அது வரைக்கும் அந்த மனையில எதை வச்சாலும் அது திசை மாதிரி தான் போகும். உன் குலதெய்வத்துடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர. ஆசாபாசமா இருந்தவன் இன்னைக்கு ஆசாபாசம் குறை. உன்னை தவிர வேற உலகம் இல்லைன்னு சொன்னவன் இன்னைக்கு விலகி நிக்கிறான். தான் போற பாதை தவறுன்னு தெரிஞ்சும் தனக்குடையவளை சந்தேக பார்வையில பாக்குறான்டி. செய்யற தவறு அவன், போறது அவன், கண்ணி நாடனது அவன். தான் மேல பழிய போட்டு குடும்பம் கலைஞ்சு நிக்குது. அவன் அங்கத்துல மையில அகப்பட்டு இருக்கு. அந்த மையாகப்பட்டது அவன் புத்தியை தடுமாற வைக்குது. புள்ள பாசம் பொண்டாட்டி பாசம் இருக்காதடி. சிங்கமுகம் சீறிக்கிட்டு இருப்பான், மத்தவங்க கிட்ட அரசனையா இருப்பான். இன்னும் ஆறு மாத காலம் நேரம் சரியில்லாம இருக்குடி. தாயும் புள்ளையும் பிரிக்கணும், கணவன் மனைவி பந்தம் இருக்கணும். இந்த வாழ்க்கை எதுக்குன்னு சுய முடிவு எடுக்க போனியடி. யாருக்கும் தெரியாது, ஏதோ ஒரு வழியில போயிடலாம், அந்த இடத்துல தொங்கிடலாம். நான் இருக்கட்டி உனக்கு.
இந்த ஊர்ல ஒரு அனாதை சாமி, எனக்கு யாரும் இல்லை, நான் நம்பி வந்துட்டேன்.
தாய் தந்தை அத்தனையும் வெறுத்து ஆதரவு இல்லாம வந்த இடம் இது. அதுக்கு கட்டுப்பட்டு தான் நீ நடக்கிற. என்ன மீறி உன் உயிர் போகாதடி. நான் காத்து தரேன். அவன் உடலுக்குள்ள இருக்கிற மைய எடு.
அது கையில் வாங்கிக்க.
என் பேரை சொல்லி வர வெள்ளிக்குள்ள எனக்குள்ள என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வரணும்னு சொல்லி என் பேரை சொல்லி கூப்பிடுறியான் வருவான். மாற வேண்டியது வேற ஒருத்தவன், இவன் போய் மாட்டிக்கிட்டான். வீதியில இருக்குது பங்கம் வந்து சேருமோ, வெளியில சொன்னா அசிங்கமாகுமோன்னு மனசுல போட்டு பூட்டி வச்சிருக்கா. அங்கத்துல இருக்கிறத எடுத்துட்டு என் எல்லைக்கு வாடி, நான் சேர்த்து வைக்கிறேன்.
படாத சித்திரவதைப்படுறாங்களாம், உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க.
குறிச்ச நாள் போயிடுச்சு, அது ஆட்டத்தை காட்ட ஆரம்பிச்சிருச்சுடா. நான் கொடுத்த காலம் என்ன ஆச்சு? முன் கொடுத்த காலம் அது மருவி போச்சு. மறுவாக்கு கேட்ட சொன்ன நாளுக்கே எடுக்கிறேன்னு சொன்னேடி, அது இருக்குதோ இல்லையோ, எந்த இடம் புடிபடல, எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலன்னு மனக்குழப்பத்திலே இருக்கிறாடி. இன்னைக்கு அது இருக்கிற இடத்தை காட்டுச்சா, இருக்கிறேன்னு காட்டுச்சா, அவளுக்கு ஒண்ணும் ஆகாதடி, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது, அவளுக்கு எதுவும் ஆகாதடி. அவ உயிரை நான் காத்து தரேன். அவ உலக வெல்றவடி, அவ சித்துக்கும் வித்துக்கும் மையானத்துல நிக்கிறவ, அவகிட்ட வெல்லாது. உன் பாலகைக்கு பஞ்சுக்கும் எத்தனைக்கும் எந்த ஒரு உயிராபத்தும் கொடுக்க மாட்டேன். உன் மனையில இருக்கிறத எடுக்கிறேன், எடுக்கிறேன்டி. நீ குறிப்பிட்ட நாள்ல வர, நீ குறிப்பிடு, என் பாலகம் வந்து நிக்கும், நான் வருவேன். நீ உடைச்ச இடத்த நிக்குது, அவ உடம்பு இப்போ சக்கையா இருக்குடி, பயப்படாதடி, நான் வரேன். உனக்கு நள்ளிரவில அவ வார்த்தை தருவா, சுயமா பேசுவா, தெளிவாவா. மறுபொழுது அவ தெளிவா இருப்பாடி, பயப்படாதடி. என் பாலகன் வருவான் காவலுக்கு. அவன் நினைச்ச நேரத்துக்கு என்ன அழைச்சாடா?
ஆ ஆ
அவளுக்கு நான் உத்தரவு கொடுத்து தாண்டா அனுப்பிச்சேன்.
சரி அம்மா. அந்த குடும்பம் அந்த குடும்பத்தை ஆ அந்த
சந்தோஷமா ஏத்து இருக்க வருவா, என் சன்னதிக்கே வருவா. வாக்கு கேட்கணும்னே வருவாடா அவன்.
சரி.
நிறைவேத்துறேன்டா, நிறைவேத்துறேன்.
ஆ சரி.
அப்பா, முக்கணியிலையும் நானே நடுவுல இருக்கிறது சிறுமையிலும் இருக்கு, வலதுல இருக்கிறது வழிமுறை இல்லை.
ஆ ம் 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 ம்
அதிகால வேலை ஏன் ஆலயம் திற பத்த வேலையில நட சாத்தட்டும், அந்தி வேலையில என் பாலகனால திறக்கப்படணும்.
ஆ அம்மா. ஆ சரி அம்மா. சரி அம்மா. சரி அம்மா.
பஞ்சமி காலத்துல ஏத்து உடலன் வந்து நான் எப்படி வருவேன் எப்படி வருவேன்னு கேட்டா என்னடா வழிமுறை உண்டு? அவன் இருக்க என் உடம்புக்கு ஏதும் ஆகாதுன்னு கிளம்பு, உனக்கான துணையும் தேடி வரும்.
சரி அம்மா. அம்மா, இன்னொரு பாலகம் வந்து உன் சன்னதிக்கு வந்து போயிட்டு நீங்கள் கொடுத்த கனியை வச்சு தான் அது பார்க்கும்போது மறு இரு கனியாக இருக்குதாம். அது சந்தேகத்தோடு கேட்குது.
பையனுக்கு உடம்பு சரியில்லை, பையனுக்கு உடம்பு சரியில்லை,
குடும்பமே உடம்பு சரியில்லாத சூழ்நிலை இருக்குது.
வர முடியாத சூழ்நிலை.
அவளுக்கு பின்னாடி வழியா வந்தது அது. ரெண்டு முறை படைக்கிறா, நமக்கு அழைப்பு கொடுக்கல, அவன் நம்மளை கூப்பிடல, அவன் மாட்டும் படைக்கிறான், நம்மள ஒரு ஆளா நினைக்கல அப்படின்னு நாளும் கிழமை காத்திருந்து அந்த கிரகண வேலையில பின்வழியா வந்திருக்குடா.
ம் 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 ம்
கட்டணவன்டா, ஒசந்த உருவம், செவந்த நிறம், கன்னத்துல மறுவோட, இனத்துல சேர்ந்தது, அவன் தாயார் வித்த கத்து கொடுத்தது, சிக்கி நேர்கொண்டவன்டா அவன். கிரகண காலம் நினைச்ச இடத்துல இருந்து வரும், ஏவாடு வரும்.
ஆ
வேண்டியவங்க ஒரு இதுவானாவது ஓடி வந்துருக்கணும்.
எத்தனை சித்து வந்தாலும் என்கிட்ட வெல்லாதுடா. போட்ட நேரம் சிறிது நேரம் என்ன அடக்குச்சு. அத போட்ட நேரத்துல நான் வீதியில விளையாடுவேன், அவ மடியிலையும் விளையாடுவேன்.
ம் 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 ம்
அப்படி விளையாண்டு என்னுடைய உருவம் பட்டு அது விலகி ஒதுங்கி நின்னது. எனக்கும் வலது பக்கத்துல கீழ்நிலையில ஒதுங்கி நின்னது. கேள்றா அவள, அவ வச்சது சிறிதுடா, எடுத்தது பெருசு.
ஆ ஆமாம் தாய்.
உருவ நிலையில அதனுடைய மகிமையும் அதனுடைய பவரையும் குறைச்சி வச்சுது.
ம் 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 சரி அம்மா.
நாக வடிவத்துல வந்து விளையாடி அதை திசை திருப்பி எல்லாம் மாத்தி விட்டுட்டு இருந்தேன் நானு. பயப்பட வேணாம்னு சொல்றா.
சரி அம்மா, இருங்க.
அந்த இடத்துல என் அங்கத்துல மஞ்சளும் குங்குமமும் பாலும் கரைச்சி எனக்கு அபிஷேகம் பண்ண சொல்றா.
ம்
ஏழு கூட மஞ்சள் நீரை ஊத்து, அத்தனையும் கரைஞ்சி போகும்.
சரி அம்மா. ச ச சரி அம்மா, பார்த்து தீர்க்கலாம்.
நான் கொடுத்த வேணடா விலகுண்டா. மூணு நாளுக்குள்ள மூணு நாளுக்குள்ள அவ குடும்பத்துல அத்தனையும் விலகி சுயமா நிக்கும்.
ஆ ம் ம் சரி அம்மா.
செய்தவங்களுக்கு திருப்பி காட்டி அம்மா.
இல்லை கேளு அம்மா,
மனைக்கு அதிகாரத்தை சுத்தம் செஞ்சியா?
சண்டை.
உடுமாடி அது ஒன்ன மீறி செய்யி.
செய்ய விடுமா மீதி
கோயிலுக்கு அம்மா கிட்ட.
இருக்கிறத சுத்தம் பண்ணுன்னு சொன்ன, சுத்தம் பண்ணாம விடாது. மேல இருக்கிறது துஷ்ட சக்திக்கு அதிகாரம் உள்ளதுன்னு சொன்ன.
ஆ
நீ வரும் முன்ன அந்த மனையில என்ன நடந்ததுன்னு சொன்ன. எத்தனை தடங்கள் வந்தாலும் சரி, கொடுக்கிற மூலப்பொருளை கையில வை. என்னுடைய நாமத்தை சொல்லி தடங்கள் பல வந்தாலும் மீறி போய் அதை செய். மேல இருக்க துஷ்ட சக்தியை விளக்கணும். உன் மனையை சுத்தம் செய்யணும்னு சொன்ன. ஒதுங்கி நிக்கிற தெய்வத்தை உள்ளுக்குள்ள அழைக்கணும்.
சாமிக்கிட்டே போக விடலம்மா, விளக்கு ஏற்ற கொள்ள.
அம்மா அப்படிதாம்மா இருக்கும்.
ம்
அதெல்லாம் மீறி தான் நீங்கள் போகணும்னு சொல்கிறாங்களா?
நான் இருக்கிற இடத்த என்னை விட்டு வெளியே போனா உன்னை நிம்மதியா விடுவனா? நீ என் சன்னதிக்கு வரும் முன்னே அங்க அதுக்கு எச்சரிக்கை உண்டு. என் குங்குமம் போகும் முன்னே உனக்கு அங்க தடை இருக்கு.
ம்
மண்ணுல விழுந்த கருவடி அது அவ்வளவு எளிதில் தள்ள முடியாது. கால நேர கூர்மையில கணக்கு ஒண்ணு போட்டு வச்சிருக்கு. அந்த கணக்காகப்பட்டது உயிர் பலி கொடுக்கணும்னு சொன்னேன். அந்த உயிர் பலியை மாத்தி அமைச்சு தரேன், காத்து தரேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருக்கேன்.
ம்
பம்பு சண்டை நடந்தாலும் உயிருக்கு ஆபத்து கொடுக்க மாட்டேன்டி.
ம் ம்
குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நேரங்காலம் சரியில்லை.
ம்
மூணு எச்சரிக்கை கொடுத்திருக்க, மூணு எச்சரிக்கை காத்துக்கிட்டு வரேன். வாடகை போகிறதுக்கு அது உயிரை மீட்டு கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
ம்
பெருசா இல்ல சிறுசா அப்படின்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிற நேரமாகுதுடி இந்த நேரம்.
அம்மா வேணாம்மா.
தாயும் பிள்ளையும் அத்தனையும் அறவும் காத்து நிக்கிறேன்.
ம்
நான் நிலையா வந்து நிக்கிறேன்டி.
சரிம்மா.
போகும் வேலையில என்னுடைய நாமத்தை சொல்லி எந்த இடைஞ்சலாக இருந்தாலும் அத்தனையும் நீ நிக்கிறது உண்மையா இருந்தா, எனக்கு முன்னாடி நீ வர்றது உண்மையா இருந்தா அத்தனையும் எனக்கு சங்கடம் இல்லாம எனக்கு செழுமையா இருக்கணும்னு சொல்லி வேண்டி என்ன அழைச்சிட்டு போ உள்ள.
ம் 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 சரிம்மா.
அந்த கை கொடுமா, இப்படி கொடு. ஆ அப்படி. அதனால தான் உங்களுக்கு அத்தனை பேர் போகிறாங்க, இத்தனை பேர் போகிறாங்கன்னு தெரியுது.
கீழே உக்காருப்பா.
உட்காரடா கம்மி
உடம்புல வெறும் சக்கதாண்டா நிக்குது, உதிரத்தை முழுசும் விட்டுட்டா. உன் குலதெய்வம் பேரை சொல்லு.
விடு.
மன வாழ்க்கை கெட்டு கிடக்குதடி.
தேவை.
நீ சேர்த்ததெல்லாம் போச்சு. ரெண்டு வடிவுல வந்தா அவ பாகத்தை அவ வாங்கிட்டு போக வந்திருக்கா.
ம்
நான் தான் என் பேரை சொன்னேன்ல
ம் ம்.
சனி மூலையில அவ லட்சுமிக்கு பின்னாடி நிக்கிறா, ஊத்தி விட்டு வா.
அங்கே ஊற்றி விடு.
சரி அம்மா.
அவளுக்கான பாகம் எடுத்துக்கோடா. அவ சொன்ன சூட்சமம் புரியுதாடா உங்களுக்கு?
எங்களுக்கு புரியலம்மா.
பேருக்கு மலையனூர்,
ம்
ஆனா அவ தனிச்சா நிக்கிறா. அந்த ஈசனோட கூட தானா சேர்ந்து இருக்கா.
இனி வரமாட்டேன் இந்த பாலம் பக்கம்.
நான் வரமாட்டேன். அவ தேன தேன என்ன குறை சொல்றா.
ஆ சரி அப்பா. வேறா அதுவா
குடி, எங்க உனக்கான இடம் கொடுத்தனா அந்த இடத்த பலி கொடுத்துட்டு அங்கேயே உட்காரு.
ஓ வேறா
பலி கொடுத்துட்டு அங்கேயே உட்காரு. நான் குறிப்பிட்ட பாலக மேலதான் வரணும்.
வலி கொடுத்துட்டு எங்கேயோ உட்காரப்பா. வேறா
அவளை விட்டு விலகு. சூட்சுமத்துல உட்காந்து அவளை விட்டு விலகு.
சூட்சமத்தில் உட்கார நினைவு கொடு.
நான் குறிப்பிட்ட பாலக மேல போய் நிக்கணும். நீ
இருங்க.
குறிப்பிட்ட பாலக மேல போய் உட்காரு போ. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.